Welcome to Jeni Crime Cuts. March 6, 2024, Erode. 16 வயசான ஹாசினி சத்தியமங்கலம் அப்படிங்கிற பகுதியில இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல 10th standard படிச்சுட்டு இருந்தாங்க. பப்ளிக் எக்ஸாம் அப்படிங்கறனால எப்பவும் புக்கும் கையுமா இருந்த ஹாசினி வழக்கம் போல தன்னோட அண்ணன் சுபாஷ் கிட்ட ஸ்கூல்ல டிராப் பண்ண சொல்றாங்க. இப்போ சுபாஷும் தன்னோட தங்கச்சியை கூப்பிட்டு ஸ்கூட்டில போயிட்டு இருக்கும்போது அந்த ஸ்கூட்டி நெசவாளர் காலனி அப்படிங்கிற பகுதியை அந்த ஸ்கூட்டி கிராஸ் பண்ணுது. இந்த டைம்ல எதிர்பார்க்காத விதமா பின்னாடி வந்த குட்டியான ஹாசினி வந்த அந்த ஸ்கூட்டி மேல பலமா மோதுது. இப்போ அந்த ஸ்பாட்லயே ஹாசினியும் அந்த பொண்ணோட அண்ணனும் வேகமா தூக்கி வீசப்படுறாங்க. இந்த விபத்துல ஹாசினியோட தலையில பலமான அடி ஏற்பட்டனால அந்த பொண்ணோட தலையில இருந்து நான் ஸ்டாப்பா ரத்தம் வந்துட்டே இருந்திருக்கு. ஹாசினிக்கே இந்த நிலைமைனா ஹாசினிய கூப்பிட்டு போன சுபாஷுக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் தன்னோட தங்கச்சியோட இந்த நிலைமைய பார்த்து அழுதுகிட்டே தன்னோட தொடைய இறுக்கமா பிடிக்கிறாங்க. ஏன்னா சுபாஷோட தொடையெலும்பு உடைஞ்சு போய் தாங்க முடியாத வலிய கொடுத்திருக்கு. இதனால கதற ஆரம்பிச்ச சுபாஷோட அந்த கதறல் சத்தத்தை கேட்டு ரோட்ல போனவங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க இப்படி எல்லாரும் ஓடி வந்து பார்க்கும்போது ஹாசினி மயக்க நிலையில உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அங்க வந்த பொதுமக்கள் ஹாசினி, சுபாஷ் இவங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. தீவிர சிகிச்சைக்கு அப்புறமும் தலையில பலமான அடி ஏற்பட்டனால மார்ச் 6ஆம் தேதி நைட்டே, அதாவது ஆக்சிடென்ட் நடந்த அன்னைக்கு நைட்டே ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஹாசினி பரிதாபமா இறந்து போறாங்க. இதுக்கப்புறமா நடந்த பயங்கரம் பத்தி தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் எதிர்பாராம நடந்த விபத்துன்னு சொல்லி இந்த கேஸ ஃபைல் பண்றாங்க. ஆனா சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த ஸ்கூட்டியை மோதின குட்டியான டிரைவர் அந்த ஸ்பாட்லயே இல்லாம இருந்ததை போலீஸ் கவனிச்சதுனால அந்த குட்டியானையோட ஓனர் யாரு, அந்த குட்டியானைய ஓட்டிட்டு வந்த டிரைவர் யாருன்னு தெரிஞ்சுக்க அவங்களோட விசாரணைய ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த சூழ்நிலையில அங்க இருந்த பொதுமக்கள் சொன்ன ஒரு விஷயத்த கேட்டதுமே போலீஸ் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இந்த விபத்து நடக்கும்போது அந்த குட்டியான டிரைவர் வேகமா கீழே இறங்கி ரோட்ல வந்துட்டு இருந்த ஒரு லேடியோட ஸ்கூட்டில ஏறி போயிட்டாரு. ஆனா அந்த நபர் யாரு, ஸ்கூட்டில வந்த அந்த லேடி யாருன்னு தெரியலன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒருவேளை இது திட்டம் போட்டு நடத்தப்பட்ட கொலையா இல்ல ஆக்சிடென்டான்னு யோசிச்ச போலீஸ்க்கு ஹாசினியோட பேரண்ட்ஸ் ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இது நிச்சயம் கொலைதான், இந்த கொலைய என் பையனோட மாமனார் தான் பண்ணிருக்கணும், அதாவது சுபாஷோட மாமனார் தான் பண்ணிருக்கணும்னு சொன்னதை கேட்டதும் போலீஸ் பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாங்க. இதனால இந்த ஆக்சிடென்ட் கேஸ கொலை கேஸா ஃபைல் பண்ணின போலீஸ் சுபாஷோட மாமனார் யாரு, இப்ப அவரு எங்க இருக்காருன்னு தெரிஞ்சுக்க 3 டீமா பிரிகிறாங்க. தீவிர தேடுதலுக்கு அப்புறம் மார்ச் 7ஆம் தேதி, அதாவது ஹாசினி இறந்து போன அடுத்த நாளே உதகையில மறைஞ்சிருந்த சுபாஷோட மாமனார் சந்திரனை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க.
இப்போ சந்திரனை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ் ஸ்கூட்டில வந்து உங்களை கூட்டிட்டு போன அந்த லேடி யாருன்னு கேட்கும் போது அது தன்னோட மனைவி சித்ரான்னு சொல்லி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே அதிர வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இது ஹாசினிக்காக போடப்பட்ட ஸ்கெட்ச் கிடையாது, தன்னோட மருமகன் சுபாஷுக்காக போடப்பட்ட ஸ்கெட்சுன்னு சொல்லி மறுபடியும் போலீஸ்க்கு ஷாக் கொடுத்திருக்காரு. தன்னோட மருமகனை கொலை பண்ணுனா தன்னோட மகளோட வாழ்க்கை பாழா போயிரும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சும் கூட சந்திரன் ஏன் சுபாஷை தீர்த்துக்கிட்ட பிளான் பண்ணுனாங்க? இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்ன பகை? இந்த கொலையில சுபாஷோட மாமியாரும் உடந்தையா இருக்க என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரோட மனசுலயும் இருந்தது. இந்த கேள்விக்கு சந்திரன் சொன்ன பதில் இதுதான். சந்திரன் சித்ரா இந்த தம்பதியோட பொண்ணுதான் மஞ்சு. இந்த மஞ்சு சில வருஷமா ஆம்புலன்ஸ் டிரைவரா ஒர்க் பண்ற சுபாஷ லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நாளாக நாளாக இந்த காதல் விவகாரம் மஞ்சுவோட பேரண்ட்ஸ்க்கு தெரிய வந்ததும் இந்த காதலுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. காரணம், சுபாஷ் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் மட்டும் இல்லாம மஞ்சுவை விட வசதியிலையும் ரொம்பவே குறைவானவர்னு சொல்லப்படுது. இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச பேரண்ட்ஸோட வார்த்தையை மீறின மஞ்சு 2023 அக்டோபர் 7ஆம் தேதி வீட்டை விட்டு ஓடி போய் சுபாஷ மேரேஜ் பண்றாங்க. இதனால மஞ்சுவோட பேரண்ட்ஸ்க்கு சுபாஷ் மேல வெறுப்பு வர ஆரம்பிக்குது. இப்படியே 5 மாசம் கடந்து போகுது. கடந்த 5 மாசமா சுபாஷும் மஞ்சுவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ரொம்பவே சந்தோஷமா வாழ்றத பார்த்து மஞ்சுவோட பேரண்ட்ஸ் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இவன் என் பொண்ணு கூட குடும்பம் நடத்தக்கூடாது, அதனால சுபாஷை தீர்த்து கட்டிட்டு என் பொண்ணுக்கு என்னோட ஜாதியிலேயே வேற மாப்பிள்ளை பார்த்து ரெண்டாவதா மேரேஜ் பண்ணி கொடுப்பேன்னு தன்னோட ஒய்ஃப் சித்ரா கிட்ட சொல்றாரு. இப்போ சந்திரன் தன்னோட ஒய்ஃப் சித்ராவோட சேர்ந்து தன்னோட மருமகன் சுபாஷ கொலை பண்ண பிளான் பண்றாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே சுபாஷ் எப்ப வெளியில போறான், எப்ப வீட்டுக்கு வரான் அப்படிங்கிற விஷயத்த பல நாளா நோட் பண்ணிட்டு மார்ச் 6ஆம் தேதி தன்னோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ண நினைக்கிறாங்க. இந்த டைம்ல சுபாஷ் தன்னோட தங்கச்சிய ஸ்கூல்ல டிராப் பண்ண போகும்போது குட்டி யானைய வச்சு பயங்கரமான ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனா சுபாஷுக்கு விரிச்ச வலையில எதுவும் தெரியாத ஹாசினி அநியாயமா இறந்து போயிட்டாங்க. தொடையில எலும்பு முறிவு ஏற்பட்ட சுபாஷ் கோவை பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. நல்லா படிச்சு ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வரணும்னு நினைச்ச ஹாசினி இப்போ மண்ணுக்குள்ள இளைப்பாறிட்டு இருக்காங்க. ஹாசினியோட இந்த திடீர் மரணம் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் தாங்க முடியாத வலியை கொடுத்திருக்கு. கர்ப்பமா இருக்கிற சுபாஷோட ஒய்ஃப் நடந்த இந்த பயங்கர சம்பவத்தால அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. இப்போ நடந்த பயங்கரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் சந்திரன், சித்ரா இவங்க 2 பேரையும் கொலை, கொலை முயற்சி, கடுமையான காயத்தை ஏற்படுத்துதல், எஸ்டி தடுப்பு சட்டம் இப்படின்னு 4 பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த கொலையில சந்திரனோட கூட்டாளி 2 பேருக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லப்படுது. சோ மாயமான அந்த 2 பேரையும் தீவிரமா தேடிட்டு இருக்காங்க.
ஜாதி அப்படிங்கிற ஒரு கொடிய நோயால இன்னைக்கு அப்பாவியான பொண்ணு ஹாசினி இறந்து போயிட்டாங்க. இன்னும் வர நம்ம சொசைட்டில பல ஆணவ கொலைகள் நிகழ்ந்துட்டு தான் இருக்கு. ஜாதி வெறியால ஏற்படுற இந்த கொலைகள் என்னைக்கு கம்ப்ளீட்டா ஒழிக்கப்படும்னு தெரியல. இந்த கேஸ்ல வர்ற சந்திரன், சித்ரா இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.